ஸ்வீட்டி ஸ்வீட்டி எங்கே மேலே ஏறிக்கிட்டீங்க? டேய் எங்கே போகிறா ஸ்வீட்டி செல்லம்? எங்கே அந்த சைடு எங்கேயோ போகிறா. செல்லக்குட்டி இங்கே வாங்க, விழுந்துற. டேய் தங்கம் இங்கே வாங்கடா. ஸ்வீட்டி வாங்க. அழகு செல்லம் நம்ம ஜன்னலில் போய் இறங்கிட்டா. செல்லக்குட்டி லிசா பாப்பா இது மேலே ஏறிக்கிட்டா. ஏய் வாடா, ஏன் அங்கே நாய் இருக்கு, வாங்க. பப்பி இருக்கா அழகே, பப்பி இருக்காடா. எங்கே எங்கேயோ போகிற? சிட்டி தங்கம் வாங்க வாங்கடா. ஜாலியாக பார்க்குறீங்களா? பாருங்கள், செம ஜாலியாக இருக்கு. ஏ சிட்டி வா போகலாம், வா மேலே போகலாமா? இங்கே வா, இங்கே வா.